தோழர்களே, குடும்பத்தை மையமாக கொண்ட கட்சிகள் தேசத்தை அவர்கள் தங்களுடைய நாட்டை பர்சனல் ப்ராப்பர்ட்டியாக பார்க்க துவங்கிவிட்டார்கள். Personal property. இதை நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்களே. ஓடிப்போன காங்கிரசின் இளவரசர் வயநாட்டிலிருந்து ராபரேலிக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்காக வந்துவிட்டார். அவர் இன்று கேட்பவர்களிடம் சொல்கிறார், இது எங்கள் அம்மாவின் இடம் என்று. அட, இந்த பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் கூட சொல்வார்கள், அவர்களிடம் சென்று கேட்டால் இங்குதான் என் தந்தை படித்தார், இது என் தந்தையின் பள்ளி என்று. இவர் சொல்கிறார் இது என் அம்மாவின் இடம் என்று. 8 வயது குழந்தை கூட அப்படி சொல்லாதல்லவா? அவருடைய தாயும் பிரச்சாரத்திற்கு சென்றது உங்களுக்கு தெரியும் தானே? அவர் ரேபரேலியில் சென்று என்ன சொன்னார்? எனது மகனை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்றார். ரேபரேலியில் தங்கள் மகனை விட இந்த குடும்பத்திற்காக 50 ஆண்டு காலத்திற்கும் மேல் சேவை செய்த போதிலும் அவர்களுக்கு வேண்டியவர்களை அடையாளம் காண முடியவில்லை. அதனால் ராபரேலியில் தங்கள் மகனை ஒப்படைக்கிறேன் என்று கூறினார். நாட்டை சொத்தாக கருதும் இந்த மனநிலை. மேலும் சகோதர சகோதரிகளே, ரேபரேலியில் வாழும் மக்கள் கேட்கிறார்கள், உங்கள் மகனை எனக்கு தந்து விடுகிறீர்களா என்று. மேலும் ரேபரேலி மக்கள் கோவிட் பெருந்தொற்றினால் சிரமப்பட்ட போது உங்களில் ஒருவருக்கு கூட ரேபரேலிக்கு வர ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லையா? நம்முடைய ராபரேலிக்கு வருவதற்காக கோவிட் பெருந்தொற்று நேரத்தில் அந்த தொகுதிக்கு ஒரு முறையேனும் வந்தீர்களா? நீங்கள் நலமா என்று கேட்டீர்களா? ஆனால் இன்று என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் உங்கள் மகனை நீங்கள் ரேபரேலிக்கு ஒப்படைக்கிறீர்களா? நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். நம்முடைய ஜனநாயகம் என்னும் கோவில், நம்முடைய நாடாளுமன்றம் குடும்பத்தை மையமாக கொண்ட நம்முடைய நாடாளுமன்ற இடங்களுக்கு உயில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். சகோதர சகோதரிகளே, இவர்கள்தான் உங்கள் பரம்பரைக்கு வரி விதிக்க வேண்டும் என்று பேசுகின்றார்கள். அதாவது உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சம்பாதிப்பீர்கள், ஆனால் அது உங்கள் குழந்தைகளுக்கு போய் சேராது. காங்கிரஸ் அதை கைப்பற்றிவிடும். ஆனால் நாடாளுமன்ற ஆசனத்தை தங்களின் பரம்பரை சொத்தாக கருதுகின்றார்கள். அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அவருடைய கட்சிக்காரருக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அந்த இடமும் அவர் மகனுக்கு சென்றுவிடும்.